Farmers Day. நம் விவசாயிகள் தான் நம் முதுகெலும்பு. நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இந்தியாவில் தேசிய விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இது இந்தியாவின் முன்னாள் பிரதமரும் விவசாயிகளின் உரிமைகளுக்காக போராடிய தலைவருமான சௌத்ரி சரண் சிங் அவர்களுக்கு பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரத்தி ஒன்று முதல் அரசால் அறிவிக்கப்பட்டது. அவர் விவசாய சீர்திருத்தங்கள், நில சீர்திருத்தம் மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கு அர்ப்பணித்தவர். இது அவருக்கு அஞ்சலி செலுத்தும் நாள். நம் விவசாயிகள் நாட்டின் முதுகெலும்பாக இருக்கிறார்கள். அவர்கள் அறுபது பெர்சன்ட்டுக்கும் மேற்பட்ட இந்திய மக்களுக்கு உணவு உற்பத்தி செய்கின்றனர், பொருளாதாரத்தின் அடித்தளமாக விளங்குகின்றனர். வெயில், மழை, வறட்சி, வெள்ளம் போன்ற இயற்கை சவால்களையும் சந்தை விலை ஏற்ற இறக்கங்கள், கடன் சுமை, தொழில்நுட்ப பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு உழைக்கின்றனர். அவர்களின் உழைப்பு இல்லையெனில் உணவு பாதுகாப்பு, ஏற்றுமதி மற்றும் தொழில்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். இன்று அரசு திட்டங்களான பி எம் கிசான், பயிர் காப்பீடு, குறைந்தபட்ச ஆதரவு விலை மூலம் அவர்களை ஆதரிக்கிறது. ஆனால் காலநிலை மற்றும் நீர் பற்றாக்குறை போன்ற புதிய சவால்களுக்கு தொழில்நுட்பம், கல்வி மற்றும் நிலையான விவசாயம் தேவை. இந்த விவசாயிகள் தினத்தில் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உள்ளூர் விவசாய பொருட்களை வாங்கி ஆதரியுங்கள். அவர்களின் குரலை கேளுங்கள். விவசாயிகள் செழித்தால் நம் நாடு செழிக்கும். அவர்களை போற்றி உயர்த்துவோம்.